நீங்க என்னால எடுக்கலாம் போயிட்டு கொஞ்சம் வேலை கூடுவான்ன்றபடி அப்புறம் எடுப்போம் எடுப்போம் அப்படியே மறந்தும் போனேன்.
பரவாயில்ல, என்ன எது எது வேணும்னாலும் கேளுங்க, கதைக்கிறத விட.
அது
அது ஸ்ரீலங்கா எங்கட நாட்டுல உள்ளவங்க. என்ன சாப்பிட்டீங்க இன்னைக்கு காலையில?
இன்றைக்கு.
நீங்க 10 லட்சம் அந்த தம்பிக்கு ஏதோ ஒரு உதாரணம் கேட்டிருந்தீங்கன்னு சொன்னா, 10 லட்சம் உதவி தேவைன்னு சொன்னாலும்.
நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அனு எம்என்எஃப்ல. அப்படி நல்லா இருப்பீங்க நம்புறேன். இன்றைக்கு நாம இலங்கையில சாய்ந்தமருது அப்படிங்கிற ஒரு இடத்தான் வந்திருக்கின்றோம். சாய்ந்தமருதுல அந்த ஒரு ஒஸ்மன் வீதியில் அப்படியே வந்து கடற்கரை ஓரமாக நின்று கொண்டிருக்கின்றோம். இங்க வந்து முகமது தம்பியை தான் பார்க்கறதுக்கு வந்திருக்கோம். நம்மளோட வீடியோ தொடர்ச்சியாக பார்க்கறவங்க தெரிஞ்சிருக்கும் இந்த தம்பி யாருண்டு. ஆரம்பத்தில் நாம உதவி கேட்ட ஒரு வீடியோ ஒன்று எடுத்து போட்டிருந்த நாம நம்மளால முடிஞ்ச உதவிகளையும் வரும்போதே வந்து வழங்கிட்டு போனாம. இரண்டாம் கட்டமாக வந்து அந்த அக்காவுக்கு தேவையான வாழ்வாதாரத்துக்கு தேவையான அனைத்து பொருட்களையும் வந்து வாங்கி கொடுத்திருந்தோம். கேஸ் அடுப்பு இருந்து சிலிண்டர் எல்லாமே வந்து வாங்கி கொடுத்திருந்தோம். கொஞ்சம் காசு வந்து கையில் கொடுத்துட்டு போயிருந்தோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாவது மாதம் நாங்கள் இந்த சாரி மூன்றாவது மாதமும் இந்த நாங்கள் வந்திருக்கின்றோம் முகமது தம்பிக்கு வந்து உதவிகள் வழங்குறதுக்காக வேண்டி. முகமது தம்பியினுடைய படிப்பு காலம் முடியும் வரைக்கும் முழுமையாகவே படிப்பு செலவை நான் பார்க்கணும் தம்பி அப்படின்ற மாதிரி ஜெர்மனால் இருக்கக்கூடிய கோவி அண்ணா வந்து இந்த முகமது தம்பியை வந்து பாரம் எடுத்திருக்காங்க. அப்போ அந்த வகையில் இப்போ இந்த மாதத்துக்குரிய காசை வந்து கோவி அண்ணா போட்டிருக்காங்க எனக்கு. இந்த காசை கொடுத்துட்டு அந்த தம்பியினுடைய நிலைமை எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு போக தான் நாங்கள் வந்து நாங்கள் அக்காவுக்கு கோல் எடுத்த நான் அக்கா வந்து வேற ஒரு வீட்டை வந்து நின்று கொண்டு இருக்காங்களா அவங்களோட அக்காவோட வீட்டு. அப்போ கொஞ்சம் அரை மணித்தியாலம் ஒரு மணித்தியாலம் அப்படி கொஞ்சம் வெயிட் பண்ண முடியுமான்னு தம்பின்னு கேட்டாங்க. சரி ஓகே கபரேச்ச நாங்கள் வெயிட் பண்ணுறோம்னு சொல்லிட்டு நாங்கள் அப்படியே பக்கத்தில் அவங்களோட வீடு இந்த பீச்சுக்கு பக்கத்தில். அப்போ அந்த பீச் ஓரமாக வந்துருந்தா நான் இந்த இன்ட்ரோடக்ஷன் எடுத்துக்கொண்டிருக்கேன். அப்போ இந்த இடத்துல நாங்கள் போக போகின்றோம். உண்மையிலே இந்த உதவியை செய்ய முன் வந்த கோவி அண்ணாவுக்கு மிச்சம் நன்றி அண்ணா. என்னென்னு சொன்னால் இந்த தம்பியினுடைய படிப்பு காலம் முடியும் வரைக்கும் முழுமையாகவே இப்போ நீங்கள் வந்து பாடம் எடுக்க போறீங்க. உண்மையில தம்பி படிச்சு ஒரு நல்ல ஒரு இடத்துக்கு வந்தாருண்டா அதுக்கு முழு முழு காரணம் நீங்கள் தான். அப்போ ஒவ்வொரு மாதமும் 15,000 15,000 நான் கொடுக்க நான் அப்படின்ற மாதிரி அண்ணா வந்து முன் வந்து இந்த உதவி செய்ய வந்திருக்கின்றார். அண்ணா வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதம் தொடங்குறதுக்கு முதலே வந்து 30ஆம் தேதியே காசை வந்து போட்டுத்தார். அண்ணா நீங்கள் போக்குள்ள வந்து கொடுத்து விடுங்கண்டு. அப்போ நான் இன்றைய தருணம் 5ஆம் தேதி இந்த காசை வந்து கொடுக்கறதுக்காக வேண்டி வந்திருக்கின்றேன். போன மாதம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த காசை கொடுக்கறதுக்காக வேண்டியும் அந்த அக்காவுக்குரிய அந்த பொருட்களை வாங்கி கொடுக்கறதுக்காக வேண்டியும் ஒரு 7ஆம் தேதி அப்படி வந்து நாங்கள் இந்த மாதம் 5ஆம் தேதி வந்திருக்கின்றோம். ஒவ்வொரு மாதமும் எப்படியும் 7, 8ஆம் தேதிக்குள்ளே நாங்கள் வந்து அவங்களுக்கு காசை கொடுப்போம். கோவி அண்ணா போடுவார். அதோட கோவி அண்ணாவுக்கு நம்ம ஃபோன் பண்ணி பார்ப்போம். அவர் வந்து வேலையில் நிற்பார். ஃப்ரீயாக இருந்தாருன்னா கண்டிப்பாக ஆன்சர் பண்ணால் இந்த வீடியோவிலே கோவி அண்ணாட்ட வந்து சில சில வார்த்தைகளையும் வந்து நான் கேட்கணும்னு ஆசைப்படுறேன். அவரும் வந்து கதைக்கணும், அப்புறம் தம்பியோடையும் வந்து கதைக்க வைக்கணும் என்ற ஒரு விருப்பம். அவருக்கு எடுத்து பார்ப்போம் என்ன மாதிரி என்று. இப்போ கோவி அண்ணா வந்து இப்போ ஃப்ரீயாக நிற்பாரா என்னன்றது தெரியல. ஏன்னா என்னோட வந்து கதைக்கிறதுக்காக வந்து ஈவினிங் டைம்லாம் வந்து கோல் எடுப்பார். அதாவது இலங்கை நேரம் ஒரு 4:30 5 மணி அப்படி தான் வந்து கோல் எடுப்பார். அப்போ எடுத்து பார்ப்போம். அவர் வந்து வேலை இல்லாமல் ஃப்ரீயாக இருந்தாருன்னா கண்டிப்பாக வந்து ஆன்சர் பண்ணுவார்.
அப்படியே இணலுக்கு போவோம். சரியான மாதிரி வெயிலா இருக்குது. ஹலோ, வணக்கம் கோவி அண்ணா.
ஹலோ ஹலோ, கேக்குதா?
ஓ கேக்குது அண்ணா. வணக்கம் அண்ணா.
வணக்கம் வணக்கம். என்ன நடக்குது?
எப்படி?
அன்னைக்கு எடுத்திருந்தீங்க, என்னால எடுக்கலாம் போயிட்டு கொஞ்சம் வேலை கூடுவான்டபடி அப்புறம் எடுப்போம் எடுப்போம் அப்படியே மறந்தும் போனேன்.
ஆ அது சரி. ஆ இப்போ ஃப்ரீயா அண்ணா?
ஆமா, ஃப்ரீயா தண்ணிக்கிறேன், பிரச்சனை இல்லை, சொல்லுங்க.
ஆ சரி அண்ணா. எப்படி சும்மா இருக்கீங்களா? சாப்பிட்டுட்டீங்களா?
சும்மா இருக்கேன். சாப்பிடல, காலையில டீயை குடிச்சிட்டு வேலைக்கு போய்கிட்டு இருக்கேன்.
ஆ ஓ நான் காலையில் சாப்பிட்டுட்டு வந்து நான் சாப்பிட்டுட்டு தம்பியை பார்க்கறது வந்தீங்கண்ணா.
நீங்க?
சாயந்தரம் இதில் நிற்கிறேன், முகமது தம்பியை.
சரி சரி, சந்தோஷமா இருக்கு. Okay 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 okay.
ஆ அப்போ வந்தேண்ணா. நான் இப்போ ஒரு கடை இப்போ கடற்கரை ஓரமாக நிற்கிறேண்ணா.
சரி சரி, அங்க அவங்க வீட்டை இப்ப நிக்கிறீங்க?
இப்போ அவங்களோட அந்த அக்காவை கோல் எடுத்து நான்
சரி சரி.
அந்த அக்கா வந்து இப்போ அவங்களோட அக்கா கடை வீட்டை போனவங்களாம் அப்போ கொஞ்ச நேரம் வெயிட் பண்ண சொன்னாங்க. அப்போ அதனாலண்ணா ஓ அதனால அப்படி வந்து இந்த அவரோட நிற்கணுண்ணா.
சரி
அப்போ உங்களுக்கு எடுத்து பார்ப்போம் எடுத்து.
சரி சரி, ஓகே, சந்தோஷம், பிரச்சனை இல்லையா? நீங்க அப்ப காலையில வேலைக்கு வந்தீங்க. இப்ப 12:30 12:45 ஆகுதான் நினைக்கிறேன்.
ஓ 12:45 அண்ணா. ஓ
இல்லைங்க, இப்ப என்ன நேரம் மாத்தினுடைய 4.5 மணி வித்தியாசம். சரி சரி, ஓகே ஓகே.
அது வேணா.
அப்ப மதியம் இனிதான் சாப்பாடு.
ஓ இனி மதிய சாப்பாடு நீ தான்.
சொல்லுங்க. சரி சரி, சொல்லுங்க, ஏதோ சொல்ல வந்த நீங்க.
ஓ என்னன்னா நான் அங்கே போயிட்டு கால் எடுப்பேண்ணா, வீடியோ கால். கண்டிப்பாக தம்பியோட கதைங்க, நீங்களும் கதைக்கணும்,
சரி சரி, ஓகே.
உங்களையும் கதைக்க வைக்கணும். அடுத்து என்ன இப்போ என்னன்னு சொன்னா, நீங்க இந்த கதைக்கிறதெல்லாம் வீடியோ எடுத்து கொண்டிருக்கோம். நீங்க ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா?
யாருக்கு?
இப்ப என்னன்னு சொன்னா உண்மையிலே திடீரென்று நீங்க இந்த உதவி செய்ய வந்தண்ணா இப்ப அந்த தம்பிக்கு. அப்ப நிறைய பேர் வந்து நான் ஹெல்ப் பண்ணக்குள்ள ஹிந்து மதம், முஸ்லீம், இப்படி கிறிஸ்தவம் அப்படி மத பிரச்சனை எல்லாம் பார்ப்பாங்க நிறைய பேர்.
ஆமா,
அதையும் தாண்டி வீடியோ போட்ட உடனே நீங்க முழுமையா வீடியோ பார்க்காமலே வந்து எனக்கு உடனே மெசேஜ் போட்டிருந்தீங்க, நானும் நான் இந்த உதவியை நான் செய்யறேன் வாழ்க்கை ஃபுல்லா வேண்டி.
நிச்சயமா, ஆமாம்.
ம்
என்னன்னு சொன்னா இப்ப எனக்கு என்னன்னு சொல்றது, மதம் என்றதை விட இனம் என்றதை விட எனக்கு வந்து கஷ்டப்பட்டவங்க, அதாவது ஸ்ரீலங்கா எங்கட நாட்டுல உள்ளவங்க கஷ்டப்படக்கூடாது. உலகத்துல எத்தனை பேர் கஷ்டமானவங்க இருக்காங்க. என்னதுன்னா அந்த கஷ்டமான சுச்சுவேஷன்ல இருந்து நான் வந்தபடியா தான் எனக்கு அந்த கஷ்டத்தின் அருமை தெரியுது. அதனால அது இப்படியான ஒரு சுச்சுவேஷன்ல வந்து எங்க நாட்டுல கூட சரியா பாக்குறாங்க இல்ல, அதாவது அரசாங்கம் கூட பாக்குறாங்க, இப்படியான பிள்ளைகளுக்கு உதவிகள் கொடுக்குறாங்க இல்ல, மற்ற படிக்கிற பிள்ளைக்கு மெயினா வந்து உதவிய கொடுக்குறாங்க இல்ல. அப்ப அப்படியா இருக்கும்போது என்னன்னு சொல்றது, இப்ப எங்களாலையும் பார்த்துட்டு கண்ணை மூடிக்கொண்டு இருக்க முடியாம இருக்கு. அதனாலதான் நான் அந்த இன்ட்ரடக்ஷன் வீடியோ பார்த்துட்டு உடனேயே நான் மெசேஜ் கால் உங்களுக்கு போட்டிருந்தேன்.
ஆ
என்ன காரணம்னு சொன்னா உண்மையில அதுல என்ன உதவின்றே எனக்கு தெரியாது அந்த வீடியோவுக்கு. உதாரணத்துக்கு நீங்க 10 லட்சம் அந்த தம்பிக்கு ஏதோ ஒரு உதாரணம் கேட்டிருந்தீங்கன்னு சொன்னா 10 லட்சம் உதவி தேவைன்னு சொன்னாலும் நான் ஏற்றுக்கொண்டுதான் இருப்பேன்.
ஆ
என்ன காரணம்னு நான் வீடியோ ஃபுல்லா பார்க்காம என்ன வந்தாலும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லி உதவி செய்யறேன்னு நான் அதுல போட்டிருந்தேன்.
ஆ
நான் அந்த டைம்ல எனக்கு நான் உங்களுக்கு சொன்னேன் தானே, லண்டன்ல இருந்து சித்தி வந்திருந்தாங்க.
ஆமாண்ணா ஆமாண்ணா அதான்.
அப்ப நான் எனக்கு அந்த வீடியோ ஃபுல்லா பார்க்க முடியாது.
ம்.
ஆனா எப்பவுமே அந்த நீங்க போடுற அந்த இங்க நேரம் 9:30 இப்போ 8:30க்கு அந்த வீடியோக்கள் வர்றது.
ஆ
அப்ப அந்த டைமுக்கு நான் எப்படியாவது போனை பாத்துருவேன். நான் நினைக்கிறேன் வீடியோ போட்டு ஒரு 5 பேருக்குள்ள ஒன்றில் முதலாவது இல்லாட்டி 5வது ஆளுக்குள்ள நான் பாக்குற ஒரு வீடியோ உங்களோட வீடியோ தான் அது. அப்படி போய் பார்த்தேன்.
ஆமாண்ணா ஆமாண்ணா.
எனக்கு என்னன்னு சொல்றது, அந்த தம்பியை பார்த்தோன்னே தெரியல எனக்கு அந்த என்ன சொல்றேன்னு என்ன தெரியல.
ஆமாண்ணா ஆமாண்ணா அதான் விளங்குது. நானும் சொல்லியிருந்தேன், நான் வீடியோ கதைச்சிருக்கேன். உண்மை இந்த வீடியோ பார்த்துட்டு கோவி அண்ணா வந்து இன்ட்ரோடக்ஷன் வீடியோ இப்போ இலங்கை நேரம் 1 மணிக்கு தான் வீடியோ போடுறேன். அப்போ காலை எழுப்பி பார்த்தேன், அண்ணா வந்து எப்படியும் 1 2 3 3 அப்படியே தான் வந்து அந்த மெசேஜ் வந்து எனக்கு வாட்ஸ்அப்பில் போட்டிருந்தார். அப்போ பாருங்க, வீடியோ வந்து 1 மணிக்கு ரிலீஸ் ஆகி அப்போ வீடியோட ஃபுல் லென்த் வந்து 20 நிமிஷத்துக்கு கிட்ட. அப்போ வீடியோ ஃபுல்லாக பார்த்து முடிச்சு மெசேஜ் போடுறேன்னு சொன்னால் 1 மணித்தியாலும் 25 நிமிடம் அப்படி தான் போடணும். ஆனால் வீடியோ ரிலீஸ் ஆகி 1 மணித்தியால ஒரு மணிக்கு வீடியோ ரிலீஸ் ஆகி 2 நிமிஷத்துக்குள்ள அந்த இதுக்குள்ளேயே வந்து கேப்புக்குள்ளேயே போட்டுத்தார். அப்போ இன்ட்ரோடக்ஷன் வீடியோ பார்த்துட்டு இப்போ அண்ணா சொன்ன மாதிரி 10 லட்சம் உதவி தேவையா இருந்திருந்தாலும் அண்ணா செய்திருக்க வேண்டிய ஒரு நிப்பந்தம்.
நிச்சயமா செய்திருப்பேன் நான் கட்டாயம். ஏன்னு சொன்னா அந்த ஒரு சுச்சுவேஷன்ல அந்த அவரை பார்த்தேன், ஏதோ ஒரு உதவி, அவசர உதவி. அண்ட் இப்ப நீங்க எல்லா வீடியோலயும் அது சொல்ற இல்ல சார், அப்படியான உதவிகள் கேட்கறீங்க சார்.
ம்.
அப்ப இப்படி யாராவது பாரம் எடுங்கன்னு சொன்ன போதே எனக்கு தெரியும், ஓகே ஏதோ ஒரு விஷயம் அதுல இருக்குது.
ஆமாண்ணா.
அப்ப என்ன விஷயம் பண்ணாலும் நீங்க இப்ப நான் சொன்ன மாதிரியோ நீங்க சொன்ன மாதிரியோ 10 லட்சம் உதவி செய்வேனாலும் நான் அதை செய்துதான் இருப்பேன். என்ன காரணம்னு சொன்னா நான் ஓம் சொல்லிட்டேன். நான் யாருக்கும் வாக்கு கொடுக்க மாட்டேன் லேசில். அப்படி வாக்கு கொடுத்தாலும் அதை நான் செய்து முடிக்கிறது ஒரு வழக்கம் உண்டு.
ஆமாண்ணா, அதுதானண்ணா. மிச்சம் நன்றி இல்லைண்ணா. அப்படியே வீடியோ கால் எடுங்களேண்ணா, நம்மட மக்கள் உறவுகளுக்கு அப்படியே உங்களை கொஞ்சம் காட்டுவோம்.
அம்மாளே அது இன்னொரு நாளைக்கு பார்க்கலாம்.
அதுல பரவாயில்ல எடுங்கண்ணா.
ஆனா அந்த வீடியோல போடக்கூடாது
ம். இல்ல பிரச்சனை இல்லை.
சரியா?
ஆ சரி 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 அண்ணா.
வாரம் பாருங்க பாருங்க பாருங்க, பிரச்சனை பிரச்சனை கட் ஆயிட்டுது.
ஆ எடுங்க. ஆ ஆ சரி.
அந்த என்னன்னு சொல்றேன், நான் குளிருக்கு தொப்பி வேற போட்டிருக்கேன், என்ன மாதிரி இருக்கோ தெரியா.
ஆ
வாரம் பாருங்க
ஆ சரி அண்ணா.
பாருங்க, வீடியோ வேற இல்லையா எனக்கு? பாருங்க இப்ப வருதா?
ஆ ஓகே. ஆ வருது வருது ஓகே.
அதான் சொன்னேன், நான் குளிருக்கு தொப்பி வேற போட்டிருக்கேன், பாருங்க எப்படி இருக்கு.
ஆமாண்ணா ஆமாண்ணா. இப்போ வேலையில நின்று கொண்டிருக்கீங்க என்னண்ணா, கார் ஓடி கொண்டிருக்கீங்க?
ஆமாம், கார் ஓடிக்கொண்டிருக்கு, பிரச்சனை அது கார் இதுல போறபடியா, கார்ல மூலம் போறபடியா பிரச்சனை ஒண்ணும் இல்லை. ஓகே.
ஆ.
டைம் இல்லாம சேவ் கூட நான் எடுக்கல.
அப்ப இந்த கோல் எடுக்காங்கன்னு அந்த அக்கா அவங்க இந்த கோல் வருது.
சரி
நான் அப்ப அவர்கிட்ட போயிட்டு நான் வீடியோ கால் எடுக்கிறேன். கரெக்டாக ஆன்சர் பண்ணுங்க. தம்பியோட நீங்க கதைக்கணும் வேணா, சரியா?
சரி ஓகே
அவரோட கதைங்க.
சரி ஓகே
சுகவெல்லாம் எப்படி, படிப்பெல்லாம் எப்படி போகணும்னு கேளுங்க. சும்மா கேளுங்க, என்ன சொல்றேன்னு பாப்போம்.
சரி ஓகே சரி ஓகே ஓகே
சரி, நான் அப்போ அவர்கிட்ட போயிட்டு நான் எடுக்கிறேன். நான் உங்களுக்கு கால் உங்களுக்கு.
சரி ஓகே எடுங்க. ஓகே ஓகே பாய்.
ஆ ஓகேண்ணா, பாய் அண்ணா. ஆ ஓகேண்ணா. சரி, ஓகே மேடம். இப்போ அந்த அக்கா வந்து இப்போ கோல் எடுத்து கொண்டு இருக்காங்க. நாங்கள் இப்போ அங்கே போயிட்டு அப்படி வீடியோவை தொடர்றோம். அப்புறம் எடுத்து பார்ப்போம். அந்த அக்காவுக்கு வந்துட்டாங்க, அப்படி கன்ஃபார்ம் பண்ணுவோம். சரி, நாங்கள் இப்போ அந்த அக்காவினுடைய அந்த வீட்டுக்கிட்ட வந்துட்டோம். மெயினில் போட்டுட்டு முன்னாடி வீடியோ பார்த்தவங்களுக்கு தெரியும், ஒரு ஒழுங்க மாதிரி ஒன்று இருக்குது. அப்போ அதுக்குள்ளே அப்படி நடந்துட்டு போன உடனே ஒரு 4-5வது வீடு அவங்களோட வீடு. அப்போ அந்த இடத்த போயிட்டு பேசுவோம். அக்கா, தம்பி வணக்கம். எப்படி சுகமா இருக்கீங்களா? சுகமா இருக்கீங்களா?
வா.
ம். உங்களோட ஒரு மாமா கதைக்கணுமா ஜெர்மன்ல இருந்து? கதைக்கீங்களா? ஃபோன் எடுத்து தரோம். சரி, அப்படி இந்தாங்க மைக் எடுத்துக்கங்க. வணக்கம் கோவி அண்ணா.
சொல்லுங்க.
இந்த இருக்காரு உங்களோட ஆள்.
கொடுங்க.
ஆ
ஹாய்,
ஹாய்,
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு.
சாப்பிட்டீங்களா?
வா.
என்ன சாப்பிட்டீங்க இன்னைக்கு காலையில?
இன்றைக்கு அப்பம் சாப்பிடு.
சரி சரியா. படிக்கிறீங்களா? ஓகே, படிப்பெல்லாம் ஓகே போகுதா?
வா.
சரி சரி, ஓகே ஓகே. எத்தனை வகுப்பு படிக்கிறீங்க இப்ப?
முதலாம் பாகம்.
முதலாம் வகுப்பு. ஓகே ஓகே, நல்லா படிங்க சரியா, கவலைப்படாம.
முதலாம் ஆள் அவரு மாற சொல்றாண்ணா. முதலாம் ஆள் வார மூன்றாம் ஆண்டு படிக்கிறேன். முதலாம் ஆள் அவர் மூன்றாம் ஆண்டு.
சரி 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 சரி, ஓகே ஓகே.
நீங்க எத்தனையாவது வகுப்புல படிக்கிறேன்னு இருக்காங்க மாமா?
படிக்கின்றது
மூணாம் ஆண்டு.
ஓ, மூணாம் ஆண்டு. அதை தான் கேட்டேன்.
மூணாம் ஆண்டு. சரி சரி, ஓகே.
என்ன கதைக்க மைக்கு
கவலைப்படாம எதையும் யோசிக்காம படிங்க நல்லா, சரியா?
ஆ.
ஓகேயா?
ஆ.
ம் ம் சரி.
சரி சரி, எந்த ஒரு யோசனையும் இருக்கக்கூடாது, சரியா?
ஓ ம்
ஆ.
சரி, ஓகேயா?
சத்தம்
ம் அவ நாங்களும் தம்பிகிட்ட கொடுத்துட்டு அப்படியே போயிட்டு வாரோம்.
சரி சரியா?
என்னண்ணா?
சரி, ஓகேயா?
ம் என்ன மாமாவுக்கு ஏதாவது சொல்ல போறீங்களா? அது மகன் ஏதோ கதைக்க போறீங்களா? அவர்கிட்ட எனக்கு கேட்க போறீங்களா, கதைக்க போறீங்களா?
கதைங்க.
பரவாயில்ல, என்ன எது எது வேணும்னாலும் கேளுங்க, கதைக்கிறத விட.
அவருக்கு மகன் இருக்காமா? பேர் என்ன? பேர் என்ன?
பேர் என்ன?
என்னுடைய பேரா?
வா.
கோபி.
ஆ.
மகன் பேர் என்ன? மகன்
மகன்ட பேர் என்ன?
நல்லா பேசுங்க.
அது அவங்க வந்து ஐஸ்வினும் ஹரிஷும். மூத்தவருக்கு ஐஸ்வின், சின்னவருக்கு ஹரிஷ்.
ஆ.
சரியா?
ம்
அடிக்கடி கால் பண்ண சொல்லுங்க. கால் பண்ண சொல்லுங்க.
அடிக்கடி கால் பண்ணுங்க.
சரி, ஓகேயா?
ம் சரி, ஓகே கோவி அண்ணா.
சரியா?
அப்படியே இருங்களா? அந்த இடத்துல வந்து பார்க்கும்போது கோவியனோட முகம் சரியா தெரிஞ்சிக்காது. இந்த இருக்கிறதா வந்து கோவி அண்ணா தெரியுதா? கட்டாயம் காட்டணும். ஏண்டா இப்படி உதவி செய்ய முன்பாரவங்கள் எல்லாம் வந்து நிறைய பேர் தெரிஞ்சிருக்கணும். இதே மாதிரி இந்த வீடியோ பார்த்துட்டு நிறைய பேர் முன் வந்து இப்படி படிப்புக்கான தேவைகளை வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் பூர்த்தி செய்யணும். ஒரு முக்கியமான உதவிகள் என்ன, கல்வின்றது எல்லாரோட வாழ்க்கைக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு விஷயம். ஓகே கோவி அண்ணா, அப்போ நாங்கள் போயிட்டு வரோம். நம்ம கதை போய் சரியா அண்ணா? ஓகே ஓகே பாய்.
சரி, ஓகேயா?
ஓகே பாய் அண்ணா.
Okay okay, bye.
Okay bye bye அண்ணா.
Okay okay, bye.
சரி ஓகே அண்ணா. அப்போ என்னங்க தம்பி, இதில் 15,000 ரூபா இருக்குதா? எண்ணி பாருங்க ஒருக்கா, எண்ணுங்க பார்ப்போம். காசு ஒருக்கா எண்ணி பாருங்க.
எவ்வளவு?
15.
எவ்வளோ?
15,000.
15,000. 15,000 இருக்குது. ஒவ்வொரு மாதமும் அண்ணா அவங்க வந்தவங்களுக்கு 15,000 15,000 தருவோம். வேற ஏதாவது ஒரு அவசர தேவைகள் ஏற்பட்டாலும் அதை நாங்கள் செய்து தருவோம். உங்களுக்கு ஏதாவது வேணுமா இருந்தாலும் சரி, வேற ஏதாவது தேவைகள் இப்போ திடீரென்று ஏற்படும் அதை நாங்கள் கட்டாயம் செய்து தருவோம். சரியா? ஓகேயா? சரி, அப்போ போயிட்டு வரட்டா நாங்கள்.
Thanks.
ஆ, thanks.
ஆ ஆ சரி ஓகே. நல்லா படிக்கணும் சரியா? நீங்கள் நல்லா படித்தா அது எங்களுக்கு போதும். ஓகே தானே? சரி ஓகே. அப்போ நம்ம அம்மாவோட கொஞ்சம் பேசுவோம், இந்த அக்காவோட நாங்கள் கொஞ்சம் பேசுவோம்.
சரி, ஓகே, வணக்கம் அக்கா.
வணக்கம்.
அப்புறம் என்ன தொழில் எதுவும் செய்கிறீங்களா? அப்பம் எதுவும் சுட்டு விற்கீங்களா?
ஓ, அப்பந்தான் சொல்கிறேன்.
ஆ, சொல்கிறீங்கண்ணே.
ஓ.
சரி அக்கா. என்னடா நீங்கள் ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா? ஏதாவது கேட்க விரும்புறீங்களா? வேறு ஏதாவது தேவைகள் இருக்குதா?
இல்லை தம்பி, எங்களை எல்லா தேவையும் உங்கள்கிட்ட கேட்டு நீங்கள் செய்ததே இவ்வளவும் பெருசு. சரியா? நீங்கள் தான் வந்து ஃபஸ்ட்டாகவும் கடைசியாகவும் இந்த உதவி செஞ்சிருக்கீங்க. இதுவரையில் வேறு யாரும் உதவி செய்யலை.
ம்.
மிச்சம் நன்றி.
சரி அக்கா, பிரச்சனை இல்லை.
தொடர்ந்தும்.
அப்போ தொடர்ந்து நாங்கள் செய்துட்டு வாரோம். ஏதாவது அவசர உதவிகள் ஏதாவது தேவைப்பட்டா அது சொல்லுங்க, எங்களால் முடிஞ்சா செய்து தாரோம்.
சரி தம்பி. சரி தம்பி, தொடர்ந்து உங்கள்கிட்ட உதவி கேட்குற சரி இல்லையே.
ம். இல்லை, வேற ஏதாவது என்ன ஏதாவது இருக்குதா?
இல்லை இல்லை தம்பி, நான் இப்போ தொழில் செய்கிறேன்.
ஆ.
அப்பஞ்சொல்றேன், தொழில் செய்கிறேன்.
ஆ.
அப்புறம் நான் தேவைண்டா சொல்லுவேன் தம்பி.
ம், சரி, ஓகே. நீங்கள் வேற தம்பி ஒரு படிப்பிக்குதா? அது எங்களுக்கு போதும் அக்கா.
ஓ, அவ்வளோ போதும்.
ஆ. சரி, ஓகே. நாங்கள் இந்த இடத்துல இருந்து போக போகின்றோம். உண்மையிலே இந்த உதவியை செய்து கொண்டிருக்கிற கோபி அண்ணாவுக்கு மிச்சம் நன்றி. எப்படி ஒரு வார்த்தைகளா நன்றி என்று மட்டும் சொல்ல போதாது. ஏன்னா காலம் பூராவும் தம்பியை வந்து பாரம்பரியத்தார்.
ம்.
அதே மாதிரி இப்போ ஏனைய இடங்கள்லையும் இப்படியான பிரச்சனைகள் இருந்தால் கோபி அண்ணா வந்து நானே முன் வந்து கல்விக்கான செலவை மாதம் மாதம் செய்கிறேன் என்று சொல்லியிருக்கின்றார். அப்போ இது வந்து சாதாரணமான விடயம் இல்லை, பெரிய ஒரு விடயம். அப்போ அந்த வகையில் நமக்கும் ஆதரவு வழங்கி கொண்டு இந்த உறவுகளுக்கு உதவி கிடைக்கிறதுக்கு நம்முடைய வீடியோக்களுக்கு ஆதரவு வழங்கி கொண்டிருக்கிற உறவுகளுக்கு மிச்சம் கோடான கோடி நன்றிகள். அப்போ அடுத்த மாதம் முகமது தம்பி சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நாங்கள். பாய்.